அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான அடங்கல் வர்மத்தை பத்தி பார்க்க போறோம். அடங்கல்கள்ல நிறைய இருக்குது. பேரடங்கல், சிற்றடங்கல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பேரடங்கல் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆளை அடங்கி போக வைக்கவோ இல்ல அடங்கிய ஆட்களை எழுப்பவோ தன்மை உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இது அடங்கல் வர்மம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து அலவாடி அடங்கல் அப்படிங்கிறது இந்த மேல்தாடை கீழ்த்தாடை ரெண்டுமே இணையக்கூடிய இடம் இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஊக்கமா அழுத்தினா நம்மளை அறியாமலேயே வாய் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது யாராவது நம்ம கழுத்து நெரிசல் பட்டு மூச்சு திணறல்ல யாராவது மயங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக முதலுதவியாக இந்த அளவாடி அடங்கலை வச்சு நம்ம விட்டு விட்டு வேகமாக அழுத்தம் கொடுக்க அந்த மூச்சு திணறல் வந்து மறுபடியாக அவங்களுக்கு சுவாச நிலை சமநிலைக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு ஊக்கம் கூடிய புள்ளி. அது மட்டும் இல்லாம முகவாதம், ரெண்டு முகம் வந்து கோணி போயிருக்கும் வாய், இந்த முகவாத பிரச்சனையில இருக்கவங்களுக்கு, காது கேட்கும் திறன் குறைவாக இருக்கவங்களுக்கு, வாய் பேச்சு திறன் குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய புள்ளி இந்த அளவாடி அடங்கல். நன்றி, வணக்கம்.